ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு ஷாப்பிங் வீடியோவும், அது மட்டும் இல்லாமல் இப்போ பசங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஸ்கூல் ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஸ்கூல்லேருந்து டயர்டாக வர பசங்களுக்கு ஹெல்த்தியாக என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம், நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கிங்க. ஓகே வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மோஸ்ட்லி எல்லா பசங்களுக்குமே ஸ்கூலில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. காலையில் அவசர அவசரமாக டிஃபன் சில குழந்தைங்க சாப்பிட்டு போகிறாங்க, சிலர் பால் மட்டும் கூட குடிச்சிட்டு போகிறாங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் கொடுத்து விட்றோம். இருந்தாலும் சிலர்லாம் ஒழுங்காக சாப்பிட்றதில்ல. அதுவும் எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பாதி டிஃபன் பாக்ஸ் அப்படியே சாப்பாடு திரும்ப கொண்டு வந்துருவான், ஏதாவது காரணம் சொல்லி. அப்படி இருக்கிற பட்சத்தில் பசங்களுக்காக எல்லா சத்தும் சேர்ந்த மாதிரி இந்த லட்டு நான் எப்பவும் செஞ்சிருவேன். இதில் பார்த்தீங்கன்னா கம்பு, நவதானியங்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நட்ஸ் இதெல்லாம் சேர்த்து நான் வந்து லட்டு மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். எங்கள் வீட்டில் சுத்தமாக நட்ஸு கொடுத்து விட்டா சாப்பிடவே மாட்டாங்க, வேஸ்ட் பண்ணிட்டு தான் வருவாங்க. அதனால தான் இது வந்து டெய்லி ஒரு லட்டு அப்படிங்கிற கணக்கில் நான் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா வறுத்துட்டு இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு நான் லட்டு மாதிரி பண்ணி வச்சுருவாங்க. அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே நார்மலாக இட்லி அரிசி போட்டு நான் ஒரு தடவை தோசை அரைச்சி தோசை மாவு அரைச்சேன்னா, அதே போல் பார்த்தீங்கன்னா நவதானிய தோசை ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஆல்டர்னேட்டிவாக பண்ணுவேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நவதானிய தோசை, இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி எல்லாமே சேர்த்து போட்டு நவதானியம் எல்லாமே போட்டு நான் அரைச்சி வச்சுருவேன். நார்மல் தோசைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4 நாளைக்கு மாவு ஆகிற மாதிரி அரைச்சேன்னா, நவதானிய தோசைக்கு ஒரு 2 நாள் தான் பண்ணுவேன். ஏன்னா அது சீக்கிரமாக அந்த தோசை மாவு வந்து புளிச்சிரும், கொஞ்சம் நல்லா இருக்காது தோசை ஊற்றுறக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இட்லியை நான் மேக்ஸிமம் ஊற்ற மாட்டேன், தோசை தான் ஊற்றி கொடுப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அந்த தோசை ஊற்றி கொடுத்தாலே பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு தோசையாக கொஞ்சம் முருகலாக நான் வந்து ஊற்றி கொடுத்துருவாங்க. அடுத்ததாக சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது சாட்டர்டே மார்னிங் லாஸ்ட்டு சாட்டர்டே வந்து எடுத்தது. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நான் வந்து பாலக்கீரை நான் வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா சிறுதானியம் ஒரே ஒரு ரைஸ் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பழக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து இந்த சிறுதானியம் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதனால் அந்த சின்னதாக இருக்கக்கூடிய அந்த குண்டாவில் பார்த்தீங்கன்னா சிறுதானியம் வந்து போட்டிருந்தேன். அது வெந்துட்டுருக்கு. பக்கத்தில் வந்து அரிசி வந்து வடித்து கஞ்சி வடித்து சாப்பாடு வைக்கிறதுக்காக சாப்பாடு வந்துட்டுருக்கு. சைடில் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குழம்புக்கு நம்ம தாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் கீறி வச்சுருக்காங்க. பருப்பு சாம்பாருக்காக குக்கரில் பருப்பும் சுரக்காயும் போட்டிருந்தேன், அது வந்துருச்சு. சரி ஓகே கீரை இறக்குனதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் நான் வந்து கம்பு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கம்பில் வந்து கூழ், கம்ப சாதம் அது மாதிரிலாம் பண்ணி நான் செய்வேன். ஆனால் வந்து இந்த சின்ன பசங்க சாப்பிட்றதே கிடையாது. அதனால தான் அந்த லட்டில் கம்பெல்லாம் கூட ஆட் பண்ணிப்பேன். ஏன்னா கம்பில் ரொம்பவே வந்து சத்துமான அதிகங்க. அது மட்டும் இல்லாமல் அது சாப்பிட்டு பழகிட்டால் உடம்பு கூலிங் கூட. ஆனால் பசங்களுக்கு சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் சரி ஓகே லட்டாவது செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு அதை லட்டு பண்ணி கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குது, ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க, வாசனையாக இருக்கும். அதோட கொஞ்சம் எள்ளெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க வாசனை. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பாடெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஓகே நம்ம பர்ச்சேசிங் கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்போவே கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்கன்னா 2 o'clock ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே டிலே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சரின்னு சொல்லிட்டு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புனாங்க. அங்கே இன்றைக்கி மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் இந்த சம்மர் டைமில் பச்சை பசேன்னு இருக்கவே இருக்காது, எங்கேயாவது தான் கண்ணு குளிர்ச்சியாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால ரெண்டு பக்கம் பார்க்குறதுக்கு அப்படியே ரொம்பவே பச்சை பசுமையாக இருந்தது. பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாவே தெரியும் ரோட்டில் ரெண்டு பக்கம் சைடு எப்படி மரங்கள்லாம் வந்து அப்படியே தளர்ஞ்சிருக்குது பார்த்தீங்களா.
ஒரு வழியாக கடைக்கும் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் முதல்ல எடுத்தோன்னே பாக்ஸ் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு பாக்ஸ் எடுத்து பார்த்துட்டு இருந்தான். ஏற்கனவே உங்கள்கிட்ட பாக்ஸ் இருக்குல்லடா எதுக்குடா அப்படின்னு சொன்னால், அம்மா நான் புதுசாக ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு போகிறான்ல எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ஆக்சுவலாக அந்த பாக்ஸு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சில ஜாமான் சம்படமெல்லாம் எடுக்க வேண்டியது இருந்தது. சரி அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பிளாஸ்டிக்கில் தான் நிறைய வச்சுருந்தாங்க. என்னதான் பிளாஸ்டிக் வேண்டாம்னு சொல்லி அவாய்ட் பண்ணாலும் கடைக்கு போனோம்னு நம்மளுடைய பார்வை எல்லாமே அந்த பிளாஸ்டிக் ஜாமான் மேலே தான் போகுது. ஏன்னா அதுதான் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ என்னதான் நம்ம வந்து சில்வரில் வாங்கினாலும் இந்த பிளாஸ்டிக்கோடைய கிரேஸ் என்றைக்குமே நமக்கு இருக்கத்தானங்க செய்யும். ஸோ அதனால் பிளாஸ்டிக் ஐட்டம் பார்த்துட்டு இருந்தேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் விதவிதமாக இருந்தது பசங்களுக்கு. ஆனால் ஸ்கூலில் சுத்தமாக அலௌடு இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சம்பட செக்ஷனுக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. சில சம்படமெல்லாம் நான் வேணுங்கிறதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இங்கேயும் சொல்லி வச்ச மாதிரி அந்த குயின் பாக்ஸ் இருந்த மாதிரியே லஞ்ச் பாக்ஸ் இந்த இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு லஞ்ச் பிளேட்டெல்லாம் பார்த்துட்டு என் பையன் இது வேணுமே அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தான். வேண்டாம் தம்பி இதெல்லாம் சாப்பிட வேண்டாம், சும்மா அதுக்கு ஷோவிங்க்கு தான் வச்சுருக்காங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அடுத்து வாட்டர் பாட்டில் செக்ஷனுக்கு வந்துட்டோம். அவனுக்கு ரெட் கலர் மோஸ்ட்லி ரொம்ப பிடிக்கும். அதனால் ரெட் கலர் வாட்டர் பாட்டிலே வேணுங்கிறான். அது ரொம்ப காஸ்ட்லியாக 350 ரூபா கிட்ட போட்டிருந்தாங்க. டேய் எதுக்குடா கொண்டு போய்க்கிது ஸ்கூலில் தொலைச்சிட்டினா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைம்மா எனக்கு வேணும், நான் வந்து வெளியில் ஏதாவது போகிறப்ப மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன், ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகல அப்படின்னா. சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு அது வந்து 350 ரூபா போட்டிருந்தாலும் அது ஆஃபரில் 280 ரூபா என்னமோ போட்டிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லி எடுத்தாச்சு. அடுத்ததாக சிலையெல்லாம் குட்டி குட்டியாகவும் பெரிய சைஸில் எல்லா சைஸ்லேயுமே பார்த்திங்கன்னா அழகழகாக வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டே இருந்தேன் ரொம்ப நேரம். சரி ஓகே வீட்டில் இது மாதிரி பிளாஸ்டிக்கில் அழகாக இந்த குட்டி குட்டியாக வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த பிளான்ட் வாங்கலாமான்னு சொல்லி பார்த்துருந்தேன். ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. ஆன்லைனில் செக் பண்ணால் கொஞ்சம் கம்மியாக இருந்து சரி ஆன்லைன்லேயே வீட்டுக்கு வந்து ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒரு 2-3 டேஸில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க, ஷோ பண்ணுறேன். கீ செயின் வேணும்னு சொல்லி பையன் கேட்டான் பேக்கில் தொங்க விடுறதுக்காக. அது வந்துட்டு வேணும் கன்ஃபார்மாக வேணும்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வேணும்னு சொல்லி பிக் பண்ணி எடுத்துக்கிட்டான். அதில் ஒன்று நான் வந்து விநாயகர் போட்ட மாதிரி இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதையும் நான் எடுத்து அதில் வந்து சலங்கையெல்லாம் கூட இருந்ததுங்க. என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷோ பண்ணுறேங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப்.